டிக்கெட் டு ஃபினாலேவோட வின்னர் அரோரா. அவங்க ஃப்ரெண்டே 2 வாரம் 3 வாரத்துக்கு மேலே தாக்கு பிடிக்க மாட்டேன்னு சொன்ன வின்னர் அரோரா. எதுவுமே பண்ணாமல் துஷார் கூட காதல் பண்ணிட்டு பிக் பாஸ் வீட்டில் வயிறு முட்டை தின்னுட்டு அங்கங்கே கமருதீன் கூடயும் துஷார் கூடயும் காதல் கண்டென்ட்டை கிரியேட் பண்ண அரோரா டைட்டில் வின்னராக கொண்டுட்டு போகக்கூட வாய்ப்பு இருக்குது. பிக் பாஸ் டீம் யாரை நினைக்கிறாங்களோ அவங்கள TTF வின்னராக்குவாங்க, யாரை நினைக்குவாங்களோ அவங்கள டைட்டில் வின்னராக்குவாங்க. இப்படி எல்லாமே நீங்கள் பிளான் பண்ணுறதுபடி நடந்தால் மக்களாகிய எங்களை ஏன் ஓட்டு போட சொல்கிறீங்க? சரி, நேற்று கொடுத்த ரெட் கார்டு விஷயத்தில் புனிதனாக நடந்துக்கிட்ட நீங்கள் அந்த இடத்துல தான் வெளியில் வந்தால் தான் லீடிங்கில் இருக்கிற பாயிண்ட்டு கூட போய் நான் TTF அடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு இறங்கி வந்த சபரிக்கு நீங்கள் ஏன் TTF winner கொடுத்து அவருடைய மனிதாபிமானத்தை பாராட்டலை? தொடர்ந்து கேமை சூப்பராக விளாண்டுட்டு இருந்து அடிமட்டத்திலிருந்து போராடி வந்த சுபிக்ஷாக்கு நீங்கள் ஏன் TTF winner கொடுத்து அழகு பார்க்கல? எதுவுமே பண்ணாமல் இருந்த அரோராக்கு TTF வின்னர்னா ஆல்ரெடி நீங்கள் TTF வின்னரை முடிவு பண்ணிட்டீங்க. ஏன்னா அரோரா வந்து பிக் பாஸ் அடுத்த தடவை ஒரு GK question கொடுத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப வசதியாக இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே அடுத்த டாஸ்க்காகவே நீங்கள் GK கொஸ்டினை கொடுத்து அதுலேயும் அரோராவையே வின் பண்ண வைக்கும்போது நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுது. அரோரா என்ன கொடுத்தாங்கன்னு தெரில. மக்களாகிய எங்களுக்கு நீங்கள் செம்ம கதை கொடுக்குறீங்க. ஸோ ஒர்த்தே இல்லாத ஆளுகளை டிடிஎஃப்லேயும் டைட்டில்லையும் நீங்கள் தான் கொடுப்பீங்கன்னா மக்களாகிய நாங்கள் ஏன் ஓட்டு போடணும்? ஏன் எங்களுக்காகவே ஷோ பண்ணுற மாதிரி பண்ணுறீங்க? இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் சொல்லுங்கள் மக்களே, TTF winner அரோராக்கு இதற்கு தகுதி இருக்குதா இல்லையா? டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கில் சபரிக்கோ சுபிக்ஷாவுக்கோ இது கிடைச்சிருந்தா நல்லா இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன்.